ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான செலவு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு சளி பிடிச்சிருந்தாலோ காய்ச்சல் வந்திருந்தாலோ உடனடியாக நம்ம வைக்கிறது வந்து இந்த ரசம் தான் வைப்போம். இப்போ மழையே தூறிட்டு இருந்துச்சுனாலுமே வெய்ய காலத்து பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு மழை தூறும்போது வந்து சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனடியாக இந்த ரசத்தை வச்சு குடிக்கலாம். உடம்புக்கு நம்மளுக்கு டயர்டாக இருந்துச்சுனாலோ சளி பிடிக்கிற மாதிரி இருந்தாவோ நம்ம உடனடியாக இந்த ரசத்தை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த செலவு ரசம் தான் இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், ரசத்தை பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு பார்க்கும்போதே ரசம் ஊற்றி சாப்பிடணும் போல் தோணும். அப்படியே சாப்பாட்டில் ஊற்றி கூட உருளைக்கிழங்கு பொரியலிருந்து வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். பூண்டு, புளி பாருங்கள் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப கொஞ்சமாக சேர்த்தா போதும் புளி. ஒரு வரமிளகா, 1.5 ஸ்பூன் குருமிளகு, உப்பு, வரமல்லி, சீரகம், கருவேப்பிலை, மல்லித்தழை, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு கொத்தமல்லியும் சீரகத்தையும் நம்ம எண்ணெயில் வறுத்துக்கலாம். கூடவே மிளகு சேர்த்துக்குங்க. ஒரு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா அந்த ஒரு மிளகாவை சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், மல்லி சீரகம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே பூண்டு சேர்த்துக்குங்க. பூண்டு ஒரு 7-8 பல் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு 4-5 இலை சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்ச புளியை சேர்த்துக்கலாம். இந்த புளியை சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு எல்லாமே வதங்கிருச்சு. அந்த சூட்டுலேயே நம்மளுக்கு அதெல்லாம் வெந்துக்கும்.
ஆறட்டும். நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். இப்போ ஆறுனதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததை நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் விட்டுக்குங்க. நான் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்குறேன். எண்ணெய் காஞ்சது கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு 4 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு இல்லாமல். 4-5 கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அரைச்சதை சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலும் மல்லி இலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி மட்டும் வரட்டும். பாருங்க, இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம செலவெல்லாம் நல்லா வறுத்து தான் செஞ்சுருக்குறோம், அரைச்சி கலந்துருக்குறோம். அதனால் வந்து ரொம்ப கொதிக்கணுங்கிறது இல்லை. நம்மளுக்கு ஒரு கொதி வந்தாலே போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளுக்கு ரசம் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு. ரசம் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். சூப்பரான செலவு ரசம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.